எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மோசடி குற்றச்சாட்டு, உயர் போலீஸ் அதிகாரி தலைமறைவு. குற்ற விசாரணை பிரிவில் இடம்பெற்றதாக கூறப்படும் எழுபத்தைந்து லட்சம் பெறுமதியான நிதி மோசடி தொடர்பாக குற்றப்பிரிவின் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ஓய்வு பெற்ற ரொகான் பிரேமரத்னவை கைது செய்ய லஞ்ச மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைக்குழு விசேட சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றது. அவரது வீடு மற்றும் தங்கியிருந்த இடங்கள் பலவற்றிலும் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்ட போதும் அவர் ஏற்கனவே தலைமறைவாகி விட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வழக்கில் விசாரணைக்காக ஆணைக்குழு அவருக்கு அழைப்பு அனுப்பியிருந்த போதிலும் அவர் ஆஜராகாமல் தவிர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மோசடி வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நைஜீரியர்களை உள்ளடக்கிய நபர்கள் எட்டு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாகும். இவர்கள் கோட்டையில் நடைபெற்ற விசேட நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டதுடன் எழுபத்தைந்து லட்சம் நிதி அப்பொழுது சட்டபூர்வமாக கைப்பற்றப்பட்டது. இந்த நிதி குற்றப்பிரிவினால் நீதிமன்றத்துக்கு ஒப்படைக்கப்படாமல் சந்தேக நபர்களிடம் திருப்பி வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. இந்த சம்பவத்தின் போது குற்ற விசாரணை பிரிவின் பிரதி பொலிஸ்மா அதிபராக ரொகான் பிரேமரத்ன கடமையாற்ற இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அழகுக்கலை நிலையத்தில் மயங்கி விழுந்த ஏழு பெண்கள். கண்டி பேராதனை வீதியில் அமைந்துள்ள அழகுக்கலை நிலையம் ஒன்றில் நேற்றைய தினம் ஏழு பெண்கள் மயங்கி விழுந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். மின்தடை ஏற்பட்டதை தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகின்றது. அதன்போது குறித்த அழகுக்கலை நிலையம் முழுமையாக மூடப்பட்டிருந்த நிலையில் மின்சார தேவைக்காக மின்பிறப்பாக்கி இயக்கப்பட்டிருக்கின்றது. இதனை அடுத்து வழி சீராக்கி இயக்கப்பட்டதனால் காற்றோட்டம் இல்லாதமையினால் மின்பிறப்பாக்கியிலிருந்து வெளியான நச்சுப்புகை காரணமாக குறித்த பெண்கள் சுயநினைவை இழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த நிலையில் மயக்கமுற்ற பெண்கள் சிகிச்சைகளுக்காக கண்டி தேசிய மருத்துவமனை மற்றும் அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் நான்கு பேர் அழகு கலை நிலைய ஊழியர்கள் எனவும் அங்கிருந்த ஏனைய மூவரும் வாடிக்கையாளர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் உடல்நிலை மோசமானதாக இல்லை என மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆறு வயதுக்குட்பட்ட சிறுவர்களின் பெற்றோர்களுக்கு அமைச்சர் விடுத்துள்ள அறிவுறுத்தல். ஆறு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை கைபேசிகளை கையாளுவதற்கு பெற்றோர் அனுமதிக்க கூடாது என மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வலியுறுத்தியிருக்கின்றார். விகாரமகாதேவி பூங்காவில் நேற்று நடைபெற்ற தேசிய முன்பிள்ளை பருவ பராமரிப்பு மற்றும் அபிவிருத்தி வாரத்தின் இறுதி நாளில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். கைபேசி பயன்பாடு இளம் பராயத்தினர் மீது ஏற்படுத்தும் எதிர்மறையான தாக்கத்தை அவர் இதன்போது எடுத்துரைத்திருக்கின்றார். அத்துடன் ஆரம்ப வயதுகளில் திரை செயல்பாட்டை விட செயலில் கற்றல், சமூக தொடர்பு மற்றும் விளையாட்டில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் வலியுறுத்தி இருக்கின்றார். இதேவேளை இந்த நிகழ்வில் சிறுவர்களின் திறமைகள் மற்றும் செயல்பாடுகள் காட்சிப்படுத்தப்பட்டன.
அடுத்தடுத்து வெளியாகும் பிரதமரின் அதிரடி அறிவிப்புகள், நிகழவுள்ள பாரிய மாற்றம். அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய அதிரடி அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் தென் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்துவதற்கான நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் ஆசிரியராக நியமிக்கப்படுபவர்கள் கட்டாயமாக ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டும் எனவும் அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருப்பது கட்டாயமாகும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப கல்வி நிர்வாகத்தில் தேவையான மாற்றங்களை செயல்படுத்தும் கல்வி பேரவையை நிறுவுவதற்கு தாம் முன்மொழிந்துள்ளதாக பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். அண்மை காலமாக பரீட்சை நடைமுறை, வகுப்பறையில் மாணவர்களின் எண்ணிக்கை, பாடத்திட்டங்களில் மாற்றம் என புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பல அறிவிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்த மாற்றங்களை பலர் ஆதரிக்கும் அதேவேளை எதிர்ப்புகளும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.